துளாராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது? வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கவங்க, நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏதாவது கிரகங்கள் மத்தியில் தான் இவங்கெல்லாம் பலாபலனை கொடுப்பாங்க. 6ல் வந்துடுச்சு எனக்கு குரு பகவான், 9ல் வந்துடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு, ஒன்றுமே நடக்கலை அப்படின்றாங்க பாருங்க. இந்த தன்மையெல்லாம் மாறும். என்னையே ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன சொல்கிறீங்களே, என்ன அது ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்களே கேட்குறாங்க. அது மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி ஊடகத்தில் நாம் அவங்க ஜோதிடர்லாம் சும்மாலாம் வரும்போதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த தைரியம் எல்லாம் எப்போ வந்தது? நம்மளுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இறைவன் கொடுத்தாதான் நம்மளுக்கு பேச முடியும். இந்த ஓராண்டுக்கு முன்னே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இந்த துன்பம் என்பது தவிர வேறு எதுவுமே கிடையாது துளாராசிக்காரங்க. இப்பொழுது அந்த தன்னம்பிக்கை தைரியமெல்லாம் வளர்ந்துச்சு. காலத்தை உயர்த்தி பேசுகிற அளவுக்கு நம்ம தகுதி ஆகிட்டோம். எதையும் சமாளிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் தன்னம்பிக்கைலாம் முதல்ல, அது முதல்ல வந்துட்டாவே போதும், எல்லாத்தையுமே வந்துடும். மனிதனிடத்தில் வர வேண்டிய விஷயமே ஒன்றே ஒன்று, தைரியம் தன்னம்பிக்கை. இது ரெண்டுமே இருந்துட்டா அவன் எந்த வேலையுமே செஞ்சு.